Hello guys, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாம்ஸ்டர் காம்பேக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நிறைய பேர் வந்து ஃபேக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து வித்ரா வருமா வராதா அப்படிங்கிற டவுட்ஸ் அது எல்லாத்தையுமே நான் வந்து இந்த வீடியோ வந்து கிளாரிஃபை பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் இப்போ வந்து ரீசெண்டாக ரொம்ப வைரலாக வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து வீடியோவும் திரும்பி வந்து கேட்டிருந்தீங்க, இது வந்து என்ன ப்ரோ, இது வந்து நம்ம என்ன வந்து ஒர்க் பண்ணலா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. யூசர்ஸ் அதிகமானா ஏச்சும் க்ரைட்டீரியா வச்சு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோ வந்து உங்களை கிளாரிஃபை பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் வந்து நியூவாக நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி அடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்றே வந்து வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் அஃபிஷியல் Telegram சேனலோட லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் எந்த வித பேமெண்ட் ப்ரூஃப் வந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூ ஆப்ஸ் வச்சு லான்ச் ஆனாலும் சரி, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதில் தான் நான் வந்து அப்டேட் வந்து கொடுப்பேன். அதனால வந்து மறக்காமல் நீங்கள் ஜாயின் பண்ணிச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா கூட பரவாயில்ல, இதில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களால் வந்து எல்லா அப்டேட்ஸும் வந்து ஒன்று கொண்டு வந்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ லிஸ்ட் பண்ணியிருந்தாலும் கூட சரி, நான் வந்து இதில் தான் வந்து அப்டேட் பண்ணுவேன். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் அந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த Hamster Kombat அப்படிங்கிற டோக்கனை வந்து புதுசாக வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஆல்ரெடி வந்து 2 வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை போய் பார்த்துட்டு வந்து இதை வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து என்ன அப்படிங்கிற கான்செப்ட் வந்து புரியும். இப்போ வந்து நான் வந்து என்ன வந்து இதில் வந்து நடக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, இதில் நான் ஒர்க் பண்ணிட்டா வேணாமா, இதுக்கு வந்து வித்ரா வந்து தருவாங்களா தரமாட்டாங்களா, இதை வந்து எப்போ வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான டவுட்ஸ் வந்து இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி வந்து ஏற்கனவே நான் வந்து கிளாரிஃபையாக ஒரு வீடியோ வந்து நான் வந்து போட்டேன். எப்படி வந்து வித்ரா வந்து எப்போ வந்து தருவாங்க, எப்போ வந்து லிஸ்ட் ஆகும் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ரொம்ப வந்து வைரல் ஆகி போயிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, ட்விட்டர் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஹாம்ஸ்டர் காம்பேட்டை பற்றி தான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து முக்கியமாலேயுமே வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதில் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நிறைய இதில் வந்து லிஸ்ட் ஆயிடுச்சு தான், உண்மை தான். ஆனால் பார்த்தீங்கன்னா சில டோக்கன்ஸ் நான் ஷோ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். சில டோக்கன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது இந்த மாதிரி ஃபேக்காக நிறைய டோக்கன்ஸ் ஓப்பன் பண்ணி அதையும் வந்து சில எக்ஸ்சேஞ்சிலலாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து எந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து ட்ரஸ்டடாக வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அதை மட்டும் பாருங்கள், வேறு எதையும் நீங்கள் வந்து பார்க்க வேண்டாம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், gate.io அப்புறம் xt.com இதிலலாம் வந்து வந்துருச்சு அப்படின்னு நான் வந்து ஆல்ரெடி வந்து சொல்லிட்டேன். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு சைட் தான். அதனால வந்து அந்த எக்ஸ்சேஞ்சிலலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, அவங்க வந்து கொடுத்துட்டாங்க தான் ஓகே. இப்போ வந்து இதில் வந்து இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்கிறீங்க என்கிட்ட வந்து 100 மில்லியன் டோக்கன்ஸ் இருக்குது, சில பேர் சொல்கிறாங்க 50 மில்லியன் இருக்குது, என்கிட்ட 10 மில்லியன் இருக்குது, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. இப்போ இதெல்லாம் எவ்வளோ வந்து அமௌண்ட் வந்து வரும் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு வந்து டவுட்டாக இருக்குது. சப்போஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து not coin அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒன்று லிஸ்ட் ஆனிச்சு. அதை பற்றி வந்து தெரிஞ்சிருந்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு வந்து நியூவாக தான் இருக்கும். அது வந்து எப்படி வந்து லிஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 100க்கு 1ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக வந்து தெரில, 1000க்கு 1னா 100க்கு 1ஆன்னு தெரில, அந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி இப்போ இந்த டோக்கன்ஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பில்லியன் கணக்கில் வந்து இது வந்து சப்ளை ஆகிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர். இன்றைக்கான வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்ன வரைக்கும் நீங்கள் Arun Tech Tamil channel subscribe பண்ணால் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக தான் வந்து கேட்குறேன். Telegram Channel join பண்ணாலும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. 5K subscriber reach பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கிவ்வே வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருப்போங்க, ஒரு லைக் கொடுத்துருப்போங்க, அதை தான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சப்ளை வந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பில்லியன்ஸ் ஆஃப் பில்லியன்ஸ் வந்து போயிட்டுருக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நிறைய பேர் வந்து மைனிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி காம்போஸ், செக்இன் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. பண்ணுறனால பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டோக்கன்ஸ் வந்து சப்ளையில் வந்து போயிட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து கேட்குறது வந்து இது வந்து ஃபேக்காக இருக்க சான்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இது வந்து நம்மளால் வந்து 100% வந்து சொல்ல முடியாது. இது வந்து கன்ஃபார்மாக வந்து கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து யாராக இருந்தாலும் சரி இந்த ஹாம்ஸ்டர் காம்பேக்ட் பற்றி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யூடியூப்லேயே நம்ம வந்து வீடியோஸ் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து வேறு வேறு வீடியோஸ்லாம் வந்து பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அவங்க வந்து இதை சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்பக்கூடாது. இப்போ ஒரு யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அவங்கள்ட்டே வந்து கேளுங்க, அவங்களே வந்து சர்ச் பண்ணி கரெக்டாக வந்து சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுட்ஸாக தான் வரும் நிறையா. அதனால தான் சொல்கிறேன். இதில் வந்து ப்ராஃபிட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்கன்னா, நம்ம வந்து இவ்வளோ நம்பி நம்ம வந்து இன்வெஸ்ட் கூட பண்ணல. நம்ம ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃப்ரீயாக கொடுக்குற டோக்கனாக நம்ம வந்து டெய்லி வந்து கலெக்ட் தான் பண்ணுறோம். இதில் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பில்லியன்ஸ் ஆஃப் சப்ளை அப்படிங்கிறத வந்து இப்போ தான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து பினான்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து பினான்ஸ் மட்டும் இல்லாமல் நிறையா எக்ஸ்சேஞ்சில் வந்து இவங்க வந்து கொடுத்துட்டாங்க, லிஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து எவ்வளோ அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து என்ன வேணால் அதில் வந்து க்ரைட்டீரியா வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணவும் சான்சஸ் இருக்குது. நான் வந்து இதுதான் அப்படிங்கிறத வந்து என்னால் வந்து சொல்ல முடியாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து இப்போ வந்து சப்போஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இவ்வளோ பேர் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கணும், அப்போ தான் வந்து உங்களால் வந்து இந்த மாதிரி இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைனா வந்து இப்போ நீங்கள் வச்சிருக்கீங்க ஒரு 100 மில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தீங்கன்னா அப்படின்னா வந்து ஒரு 10 lakhs 20 lakhs இந்த மாதிரி இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு $2, அதாவது வந்து டாலரில் வந்து $1 அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். இல்லைனா பார்த்தீங்கன்னா மில்லியன்ஸ் கூட உங்களுக்கு வந்து $1 $2 இருக்கலாம். அதனால் வந்து நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து ரெடியாக தான் இருக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். இதில் வந்து நிறைய பேர் வந்து மைனிங்கை பற்றி கேட்டிருந்தீங்க. மைனிங்கில் வந்து இந்த ஸ்பெஷல் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து எடுத்து வைங்க, நிறையா மைனிங் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வைங்க கார்ட்ஸ்லாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் உள்ளதில் வந்து உங்களுக்கு வந்து நிறையா ஆஃபர்ஸ்லாம் வந்து இருக்குது. இதை கூட அவங்க வந்து பேஸ் பண்ணி கூட கொடுக்க சான்சஸ் இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் வந்து இந்த மாதிரி நியூ ஸ்பெஷலில் போய்ட்டு நீங்கள் வந்து எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் வந்து பரவாயில்ல, ஆனால் வேலட் பேலன்ஸ் வந்து குறைக்காம வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு 1 மில்லியன் 2 மில்லியன் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து 100 மில்லியன்லாம் வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் வந்து நிறையா வந்து ஏர்ன் பண்ணி வச்சிருக்கீங்க. அவங்க நீங்கள் வந்து தாராளமாக வந்து எவ்வளோ வேணால் போடலாம், எவ்வளோ கார்ட்ஸ் வேணால் பை பண்ணலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் 2 மில்லியன் இந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வேலெட்டில் வந்து கொஞ்சம் வச்சிருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் பெர் ஹார் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து முக்கியம். அதை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இதில் வந்து ஒரு விஷயம். நீங்கள் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். இது என்னோட அக்கௌண்ட்டில் ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பிக்கில் இருப்பீங்க. எப்பிக்கில் இதில் லெஜெண்டரி இந்த மேக்ஸிமம் இதில் தான் இருப்பீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். இதில் இருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி வந்து அந்த ஸ்பெஷல்ஸை வந்து கொடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி டோக்கன்ஸ் வந்து பை பண்ணுங்கள். அந்த கார்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து பை பண்ணுங்கள். அதில் தான் வந்து உங்களுக்கு வந்து மேட்ரே இருக்குன்னு நான் நினைக்கிறேன், ப்ரிடிக்ட் பண்ணுறேன். அதனால வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து இவங்களோட நீங்கள் ட்விட்டர் பேஜும் பார்த்தீங்கன்னா ட்விட்டர், அதுவும் இல்லாமல் டெலகிராம் சேனலே நீங்கள் வந்து இவங்களோட மஸ்ட் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாயின் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து மற்றதை வந்து பண்ணுங்கள். டெய்லியும் காம்போ வந்து கொடுக்குறாங்க, அதையும் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் செக்இன் ஆப்ஷன் இருக்குது. இந்த யூடியூப் வீடியோஸ் இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து வாட்ச் பண்ணி விட்ருங்க. டெய்லி ரிவார்டு நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிடுங்க. நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீ தான் வந்து பண்ணுறேன், ரொம்ப நாள் கழிச்சு பண்ணுறேன் போல். நான் டெய்லி ஆனால் மைனிங் ஆன் பண்ணுறேன். ஆனால் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து செக்இன் பண்ணுறதை வந்து மறந்துடுறேன் போல், அதனால வந்து வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி தப்பாக வந்து பண்ணாமல் கரெக்டாக வந்து பண்ணுங்கள். அந்த எல்லாத்தையுமே நீங்கள் சைஃபர் அது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் காம்போலாம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கிளிக் பண்ணி எடுக்கிறது வந்து கரெக்டாக வந்து பண்ணிங்கன்னா அந்த டோக்கன்ஸ் வந்து உங்களுக்கு டெய்லியும் 3000 அந்த மாதிரி சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில. பேசிக் லெவலில் இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது வந்து எனக்கு வந்து தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து டோக்கன்ஸ் வந்து பில்லியன்ஸ் ஆஃப் கணக்கில் வந்து சப்ளை வந்து போயிட்டு இருக்கனால எல்லாமே பார்த்தீங்கன்னா மில்லியன்ஸ் கணக்கில் வந்து வச்சிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா சீக்கிரம் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 டேஸ் வரைக்கும் டைம் இருக்குது நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ வந்து அதனால தான் வந்து முக்கியமாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். நியூ யூசர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி ஜூலையில் தான் எனக்கு லிஸ்ட்டாக சான்சஸ் இருக்குது. லிஸ்ட் ஆகிறது வந்து எவ்வளோன்னு நம்மளுக்கு வந்து தெரியல. 0.67 வந்து சம்திங் வந்து இருந்துச்சு நான் வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தப்ப. அதனால் வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். நம்ம இவ்வளோ எஃபர்ட் போடுறோம், கன்ஃபார்மாக வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் இருக்கும். அதனால தான் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ், லீகல்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. இதையும் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து இருக்குது. ப்ராஃபிட் பர் ஹார் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அவங்க வந்து கிரைட்டீரியா இப்போதைக்கு வந்து கிரைட்டீரியா வந்து எதுவும் சொல்ல, அது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா Q4, அதாவது வந்து டிசம்பர் மந்தில் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு வந்து வித்ராவே வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி ஆல்ரெடி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் 2 வீடியோஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து கிளாரிஃபிகேஷனுக்காக இந்த வீடியோ வந்து கொடுக்குறேன். இதில் வந்து எக்ஸ்சேஞ்ச் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அந்த எக்ஸ்சேஞ்செல்லாம் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி போட்ட வீடியோவில் நான் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், அதனால தான் சொல்கிறேன். நம்ம ஃபேக்காக இல்லையா அப்படிங்கிற வந்து நம்மளுக்கு வந்து தெரியல 100%. நம்மளோட எஃபர்ட்டை நம்ம போடுவோம், அவ்வளோதான். கிடைச்சா கிடைக்கும்னு நம்ம வந்து நம்புகிறோம், அவ்வளோதான். ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.